தொலைந்தவர்களை மீட்க உதவும் புதிய தொழில்நுட்பம். QR code பதக்கத்தை உருவாக்கியுள்ள இளைஞர். மறதி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் முதியோர் உள்ளிட்டோர் தொலைந்து போனால் அவர்களை கண்டுபிடிக்க உதவும் வகையில் QR code அடங்கிய பேட்சை வடிவமைத்துள்ள இளைஞர் இன்று நம் கவனத்தை ஈர்த்துள்ளார். இந்த பேட்ச் அணிந்துள்ளவர்கள் காணாமல் போகும் பட்சத்தில் பேட்சில் உள்ள QR கோடை ஸ்கேன் செய்வதன் மூலமாக அவர்களது பெயர், முகவரி, இரத்த வகை, செல்போன் எண் உள்ளிட்ட விவரங்களை அறிந்து நம்மால் அவர்களை உரியவர்களிடம் ஒப்படைக்க முடியும். தொலைந்தவர்களை கண்டறியும் தொழில்நுட்பம். தினமும் நூற்றுக்கணக்கான வயதானவர்களும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த பரபரப்பான சாலைகளில் தான் யார் என்பதையே மறந்து சுற்றி திரிவதை பார்த்திருப்போம். இவர்கள் உறவுகள் யாருமற்றவர்கள் அல்ல, உறவுகளால் கைவிடப்பட்டவர்கள் அல்லது உறவுகளை விட்டு ஒதுங்கி வந்தவர்களாக இருப்பவர்கள். இப்படிப்பட்டவர்களிடம் அவர்களுடைய பெயர், முகவரி போன்ற விவரங்களை கேட்டு அறிந்து கொள்ள முடியவில்லை என்பதால்தான் தன்னார்வலர்கள் கூட அவர்களுக்கு உதவ முடியாமல் அவர்களை ஹோம்களில் கொண்டு போய் சேர்க்கின்றனர். இப்படிப்பட்ட இந்த அவல நிலைக்கு மாற்றாக தொலைந்து போன வயதானவர்களையும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களையும் அவர்களுடைய வீட்டில் சேர்க்க உதவும் வித்தியாசமான தொழில்நுட்பத்தை 24 வயதான ஒரு இளைஞர் கண்டறிந்துள்ளார். மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் மற்றும் டெமன்ஷியா போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டு காணாமல் போனவர்களை கண்டறியக்கூடிய வகையில் QR code பதக்கங்களை 24 வயதான டேட்டா இன்ஜினியர் அக்ஷய் ரெட்லான் கண்டுபிடித்துள்ளார். இதற்கு ப்ராஜெக்ட் சேட்னா என பெயர் வைத்துள்ளார். டெமென்ஷியா போன்ற வேறு சில பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் முதியவர்களுக்கும் இந்த QR code பேட்சை அணிந்துவிட வேண்டும். ஒருவேளை அவர்கள் காணாமல் போனால் அவர்கள் அணிந்துள்ள இந்த QR code பதக்கத்தை ஸ்கேன் செய்வதன் மூலமாக அவர்களது பெயர், முகவரி, இரத்த வகை, செல்போன் எண் உள்ளிட்ட சரியான விவரங்களை நாம் அறிந்து கொண்டு அவர்களை உரியவர்களிடம் நம்மால் ஒப்படைக்க முடியும். இது குறித்து அக்ஷய் கூறுகையில், இந்த பதக்கத்தை அணிந்துள்ளவர்களின் QR கோடை ஸ்கேன் செய்து அவசர கால தொடர்பு எண்ணை கண்டறியலாம் என்றும், இது போன்ற தயாரிப்பு மிகவும் அவசியமானது, நமது சமூகத்தில் உள்ளவர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை கருத்தில் கொண்டு இதை உருவாக்கியுள்ளேன் என்றும், ஆல்சைமர் நோய், டெமென்ஷியா, ஸ்கிட்சோபிரினியா அல்லது மன இறுக்கம் உள்ளிட்ட பல காரணங்களால் வீட்டை விட்டு வெளியேறி வீடு திரும்ப முடியாமல் போகும் நபர்கள் இதன் மூலம் மிகவும் பயனடைவார்கள் என்றும் கூறுகிறார். இந்த புதிய கண்டுபிடிப்பு குறித்து கருத்து தெரிவித்த பீரமல் குழுமத்தின் டாக்டர் சுவாதி பீரமல், சிறப்பு தேவைகள் உள்ளவர்களின் குடும்பத்தினர்களுக்கு இந்த பதக்கமானது மிகப்பெரிய நிவாரணம் என தெரிவித்துள்ளார். நாம் யாராலும் முதுமையை தடுக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. அப்படிப்பட்ட இந்த முதுமையில் மறதி என்பது மிகப்பெரிய பிரச்சனைதான். எனவே உங்கள் வீட்டு முகவரியை மறக்காத ஒன்றை வைத்திருப்பது நல்லதுதான். இது போன்ற இக்கட்டான சமயங்களில் குடும்ப உறுப்பினர்கள் மிகவும் கவலையடைகிறார்கள். தற்போது அதற்கு ஒரு நிவாரணமாக இந்த QR code batch கிடைத்துள்ளது. இதில் மற்றும் ஒரு நற்செய்தி என்னவென்றால், இந்த QR code கொண்ட பேட்ச் பள்ளிக்கு தனியாக செல்லும் குழந்தைகளின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் என்பதால் பெற்றோர்களுக்கும் இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த QR code பதக்கங்கள் தற்போது இந்தியா முழுவதும் கிடைப்பது குறிப்பிடத்தக்கது.